எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, அடுத்ததாக நம்முடைய வேதகலை யூடியூப் சேனலில் ஒரு தொடர் மாதிரி போடலாம் அப்படின்னு இருக்கும். இந்த தொடர் யாரை குறி வச்சு போடுறோம் அப்படின்னா, குழந்தைகளையும் சின்ன பிள்ளைகளையும் க குறி வச்சு தான் நம்ம போடுறோம். அவங்க வந்து மெய்வழியை பற்றி தெரிஞ்சுக்கணும், மெய்வழியை தெரிஞ்சு வளரணும், நம்ம தெய்வத்தை தெரிஞ்சு வளரணும், மெய்வழியில் இருக்கிற அடிப்படைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த தொடரை நாம் தயார் செய்திருக்கிறோம். ஆனால் வந்து குழந்தைகள்னால் குழந்தைகள் மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பெரியவர்கள் எல்லோருமே இதை பாருங்கள். ஏன் அப்படின்னா, நம்ம மெய்வழியில் அடிப்படையாக தெய்வம் எங்கே அவதாரம் பண்ணாங்க அப்படிங்கிறத தொடங்கி, தெய்வம் வந்து நம்ம மெய்வழிச்சாலையை உண்டு பண்ணதுலேருந்து, அவங்க எழுதி வச்ச வேதத்திலிருந்து, திருவிழாக்கள்லேருந்து, வணக்கங்கள்லேருந்து, மெய்வழியில் இருக்கிற அடிப்படை விஷயங்கள்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு கேள்வி பதிலாக இந்த ப பகுதியில் நாம் தொகுத்து வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தினந்தோறும் வந்து ஒரு பதிவு நாம் இந்த குழுவில் போடுறோம். இதை நம்ம என்னவா நினச்சிக்கணும்னா, இதை ஒரு கிளாஸ் அப்படின்னு நினச்சிக்கணும், ஒரு வகுப்பு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். என்ன அப்படின்னா, இப்போ ஃபிசிக்ஸ்க்கு ஒரு வகுப்புக்கு போகிறோம், ஒரு டியூஷனுக்கு, கெமிஸ்ட்ரிக்கு போகிறோம், எல்லாத்துக்கும் போகிறோம்ல, மேக்ஸ்க்கு போகிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி இது மெய்வழிக்கான ஒரு வகுப்பு அப்படின்னு நினச்சிக்கணும். தினந்தோறும் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு எபிசோடு, ஒரு பகுதி நம்ம போடுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாள் முழுவதுமாக அதை கேட்டுட்டு அதில் இருக்கிற கேள்வி பதில்கள்லாம் நம்ம தொகுத்து அதற்கான விடைகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அடுத்த பகுதி வரும், அதை கேட்குறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் உங்கள் பிள்ளைகளை அவசியமாக பார்க்க சொல்லுங்கள் இந்த ப பதிவை. இது வந்து ரொம்ப லென்த்தாவோ ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. எல்லா பதிவுமே ஒரு இருபது நிமிஷத்துக்கு உள்ளே தான் நாம் தொகுத்து வச்சுருக்கோம். ஏன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப அவசரமாக இருக்குங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவையே தள்ளி விட்டு பார்க்குற காலமாக இருக்குது. இப்போ நம்ம போய் ஒரு ஒரு மணி நேரம் போட்டு அரை மணி நேரம் போட்டோம்னா யாருக்கும் பொறுமை இருக்காது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு சுருக்கமாக சொல்ல வேண்டியதை சுருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் எல்லோரையுமே இந்த தொடரை அவசியம் பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் அவசியமாக பாருங்கள். நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த தொடரில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது இல்லாமல் நம்ம ஏன் இந்த பிள்ளைங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா, தெய்வம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வளர்ச்சி என்பது உன் உடல் வளர்ந்து கொண்டே போவதல்ல, அறிவும் சேர்ந்து வளரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பிள்ளைகள் அறிவாளியாக இருக்கணும், நல்ல புத்திசாலியாக இருக்கணும், அவன் எங்கே போனாலும் ஜெயிக்கணும், அவன் வந்து எல்லாத்துலேயும் நல்ல சிறப்பானவனாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் என்ன பண்ணணும், ஒரு சிறப்பான ஒருத்தவங்ககிட்ட ஜாயின் பண்ணி விடணும். அப்போ தானே அவன் சிறப்பானவனாக வளருவான். அப்போ நமக்கு தெரிந்து இந்த உலகத்திலே மிக சிறப்பானவர்கள் யார் அப்படின்னா நம்ம தெய்வம் மட்டும்தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைங்களை அவங்கக்கிட்ட கோர்த்து விட்டுறணும். பாரு, அவங்க ரொம்ப சிறப்பானவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப பரிசுத்தமானவங்க, அவங்க எல்லாமே நல்லது செய்வாங்க, நீ அவங்கள போய் பிடிச்சிக்கோ அப்படின்னு நம்ம கோர்த்து விட்டோம்னா நம்முடைய பிள்ளைகளை நம்ம வளர்க்கணுன்னே அவசியம் கிடையாது. அதுங்க சிறப்பாக வளர்ந்து வந்துடும். இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, போன தடவை பார்த்தப்ப சின்ன பையனாக இருந்தான், இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான் அப்படின்னா, இது வளர்ச்சி இல்லை, இது உடல் வளர்ந்துருக்கு. அவன் சாப்பிட்ருக்கான், அந்த உணவானது சக்தியாக மாறி உடல் வளர்ந்துருக்கே தவிர அறிவும் சேர்ந்துல வளரணும். அப்போ அறிவு வளரணும் அப்படின்னா அதற்கு ஒரு துணை வேணும். அந்த துணை யார்? நம்முடைய தெய்வம் அப்படிங்கிறத நமக்கு முழு முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி அறிவை வளர வைப்பீங்க அப்படின்னா, தெய்வத்தை நம்ம தொடர்ச்சியாக தொடர வைக்கிறது மூலமாக தான் பிள்ளைகளின் அறிவும் அவர்கள் ஒழுக்கமும் அவர்கள் நல்லொழுக்கமும் நற்பண்புகளும் எப்போ வளரும்னா நம்ம தெய்வத்தை பின்தொடர்றப்ப தான். அதனால நீங்கள் பெற்றவங்க வந்து உங்களை நீங்கள் கம்பல் பண்ணி பார்க்க வைப்பீங்களோ, இல்லை இந்த இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா உனக்கு ஏதாச்சும் ப்ரைஸ் கொடுக்குறேன், நான் அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லி பார்க்க வைப்பீங்களோ அப்படின்னு தெரியாது. ஆனால் இன்றைய இந்த பதிவை விட்டுருங்க, நாளையிலிருந்து அடுத்து வரும் ஒன்றாவது எபிசோட்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா, இந்த பதினஞ்சு நாள் மட்டுமாவது எப்படியாச்சும் நீங்கள் பார்க்க வைங்க. முதல்ல நீங்கள் பாருங்கள் பெற்றவங்க. அப்புறம் அதில் வந்து ஒரு இருபது கேள்வி கேட்குறோம்ல, அதை நீங்கள் ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு பிள்ளைங்க பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதிலிருந்து நீங்கள் கேள்வி கேளுங்க. இருபதுக்கு நீ எத்தனை மார்க்கு வாங்குறேன்னு பார்ப்போம், நீ நிறையா மார்க் வாங்கினீங்கன்னா நான் உனக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களை கவனமாக பார்க்க சொல்லுங்கள். இந்த தொடரை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதிலிருந்து அந்த இருபது கேள்வியிலேருந்து பிள்ளைகள்கிட்ட கேள்விகள் கேளுங்க. அந்த பிள்ளைகளை பதில் சொல்ல சொல்லுங்கள். அவங்க எத்தனை பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த சன்மானமோ பாராட்டுதல்களோ நீங்கள் தெரிவிங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். நம்ம எல்லா விஷயங்களையும் தொகுத்து தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம், அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு அறிவு வளர்வது தான் ரொம்ப முக்கியமே தவிர உடல் வளர்வது முக்கியம் அல்ல. அதுக்கு தெய்வம் எவ்வளோ அழகான ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய இந்த உடல் வல்லமையை கொண்டு நீ உன்னால் எவ்வளோ தூரம் நடந்து போக முடியும்? ஒரு நாளைக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னா, நடந்து போகணும் அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போகலாம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகலாம், அவ்வளோதானே. அவ அவ்வளோதான் இந்த உடலுக்கான வல்லமை. ஆனால் அறிவை கொண்டு ஒரு வண்டி தயார் பண்ணிட்டீன்னா ஒரு நாளைக்கு நீ முந்நூறு கிலோமீட்டர் போகலாம். ஒரு ப ஒரு கார் தயார் பண்ணினா ஒரு நாளைக்கு ஆயிரம் கிலோமீட்டர் நீ நினச்சாலும் போகலாம். இதே ஒரு விமானம் நீ தயார் பண்ணிட்டீன்னா எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர், பல்லாயிரம் கிலோ, ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் கூட நீ போகலாம். அப்போ உன்னுடைய அறிவை கொண்டு நீ செய்கிற ஒரு சிறு செயல் மிகப்பெரிய வல்லமையானதாக இருக்குது. ஆனால் இந்த உடலை கொண்டு நீ செய்கிற செயல் எவ்வளவு போராடினாலும் இந்த உடலை கொண்டு உன்னால் ஒரு பெரிய விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வல்லமையானது மனிதனுக்கு எதுன்னா அறிவு. எல்லா இடத்துலையும் மனிதனை காப்பாற்றக்கூடியது எது? அறிவு. அப்போ அந்த அறிவை வளர்த்துக்கணும். அந்த அறிவை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தெய்வத்தை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம பிள்ளைகள் எல்லோரும் நம்ம தெய்வத்தை பின்தொடரணும். அதனால தான் இந்த தொடர் வந்து குழந்தைகளுக்காகவும் மற்ற எல்லோரும் புதிதாக மெய்வழிக்கு வருபவர்களுக்காகவும் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த தோத்திர பாடல்லாம் படிக்கிறோம்ல, இந்த தோத்திர பாடல் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சின்ன வயசில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னாங்க. அது உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நமக்கு இல்லை, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும், எல்லா தோத்திர பாடலையும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து இறுதி தீர்ப்புக்கு போயிடுவோமா நம்ம எல்லாரும். அப்போ இறுதி தீர்ப்புக்கு போனோடனே தெய்வம் வந்து நமக்கெல்லாம் சொர்க்கம் கொடுத்துருவாங்களாம். சொர்க்கம் கொடுத்துற கொடுத்த உடனே நம்ம சரின்னு நன்றி சொல்லுவோம்ல. அப்போ தெய்வம் வந்து ஏதாச்சும் ஒரு தோத்திர பாடலோட பேர் சொல்லி நீ இந்த பாட்டை பாடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ நமக்கு பாட தெரியலன்னா நம்ம எவ்வளோ பெரிய தப்பு. தெய்வம் அவங்களுடைய தவத்தை போட்டு நிரப்பி நமக்கு சொர்க்கமே கொடுக்குறாங்க. என்னை நினச்சி ஒரு தோத்திர பாட்டு பாடு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல தோத்திர பாட்டு பாட தெரியாமல் மனப்பாடம் இல்லாமல் இருந்தோம்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால நம்ம எல்லாருமே மெய்வழியில் இருக்கிற எல்லா தோத்திர பாடல்களையும் மனப்பாடமாக வச்சுக்கணும் அப்படின்னு சின்ன வயசில் மகமக எனக்கு சொன்னாங்க. அவங்க வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப, கற்பகமணி உனக்கு தெய்வம் சொர்க்கம் கொடுப்பாங்க, அப்போ நீ உள்ளே போகிறப்ப என்னை ப என்னை நினச்சி ஒரு தோத்திர பாட்டு பாடுன்னு சொல்லுவாங்க, அப்போ நீ இந்த தோத்திர பாட்டை பாடணும்ல, அதுக்காக நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோன்னு எனக்கு சொன்னாங்க சின்ன வயசில். அதையே தான் நான் நம்ம சேனலை பார்க்குற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், எல்லாரும் தோத்திர பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. தெய்வம் நமக்கு சொர்க்கம் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம உள்ளே போகிறப்ப அவங்கள தோத்தரித்து ஒரு பாட்டு பாடிட்டு நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்குள்ளே போய் மகிழ்ச்சியாக இருக்கணும்ல. அதனால இந்த தொடரில் நாம் தினந்தோறும் ஒரு தோத்திர பாடல்களை பாடி நம்ம அந்த தொடரை நிறைவு செய்யலான்னு இருக்கிறோம். அதனால தினந்தோறும் ஒரு தோத்திர பாடல் பாடுறோம். அதையே எல்லாரும் பாடி பாடி எல்லாரும் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது இல்லாமல் இந்த தொடரில் மெய்வழியை பற்றிய ஏ டு இசட்டுன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவு தொகுத்து வச்சாச்சு. இந்த தொடர் முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வேதத்திலிருந்து இதே மாதிரி கேள்விகள் வந்து எடுத்து நம்ம இதில் போடுவோம். அது பெரியவர்கள் மட்டும் பார்த்தா கூட ஓகே தான். ஆனால் இப்போ போட போகிற இந்த தொடர் பெரியவர்கள், சிறியவர்கள், புதியவர்கள், குழந்தைகள்னு எல்லாருமே பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. இப்போ தினந்தோறும் இதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து ஒரு கதை, தினந்தோறும் ஒரு கதை, நல்ல அறிவுக்கு பொருத்தமாக அதன் மூலம் நம்ம ஏதாச்சும் தெரிஞ்சிக்கக்கூடியதாக ஒரு கதை ஒன்று சொல்கிறோம். அதன் பிறகு ரெண்டாவதாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெய்வம் அவர்கள் நமக்கு அறிவு அறி பாடம்னு ஒன்று எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த அறிவு அறி பாடத்தில் தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலக வாழ்க்கைக்கான சில அறிவுரைகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அறிவுரை பாடத்துலேருந்து ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் அது வந்து அந்த ஒரு வரியை மட்டும் நம்ம எடுத்து பார்க்குறோம். மூணாவதாக என்ன பண்ணுறோம், அன்றைக்கு நாம் தொகுத்து வைத்திருக்கிற கேள்விகள்லேருந்து இருபது கேள்விகள் நாம் கேட்குறோம். அதற்கடுத்து ஒரு தோத்திரப்பாடல் பாடி அந்த எபிசோடு நிறைவு செய்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடில் நாலே நாலு பகுதி தான் வரும். அந்த நாலும் அரை மணி நேரத்திற்குள்ளே இருபது நிமிஷத்தில் முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லோரும் நிச்சயமாக பாருங்கள். நாளை முதல் வந்து நாம் அந்த தொடரில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.